எல்லாருக்கும் வணக்கங்க. ரோஜா செடி பதியம் எப்படி போடுறதுன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ரோஜா செடி மொத்தமான கிளையை எடுத்துக்கோங்க. மெலிஸ் கிளையிலலாம் சீக்கிரம் வந்துட்டு நல்லா துளிர் வராது. அந்த கிளையில அடியில் இது மாதிரி ஒரு இன்ச்சுக்கு சீவி எடுத்துருங்க. பச்சை கலர் தோலெல்லாம் நல்லா சீவிடுங்க. அதுக்கப்புறம் செம்மண்ணையும் கோகோபீட் மட்டும் ஒரு தொட்டியில் வச்சு அதில் அப்படியே சொருகி வச்சுருங்க. சொருகி வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி தெளித்து அப்படியே வச்சுருங்க. நல்லா தள தளன்னு இருக்கிற மாதிரி மண் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நாள் அளவுக்கு தண்ணி ஊற்றாதீங்க. அப்புறம் 2 நாளைக்கு ஒரு முறை லேசாக தெளித்து விடுங்க. இது பாருங்கள், ஏற்கனவே பதியம் போட்டு வச்சு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா துளிர் விட்டு பாருங்கள், இது செடியாகவே ஆயிடுச்சு. இப்படி தாங்க பதியம் போடணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொடி ரோஸ் வந்து நான் வளைச்சி வச்சு பதியம் போட்டுருவேன். இது அப்படி வளைச்சி வச்சு போட முடியாது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.